இதோ வாங்கிட்டு வந்துடுறேன் ஐயா. மாலதி மிகவும் படபடப்புடன் இருந்தாள். ஒரு பக்கம் நாலு வயது மகன் அருண், அடுத்த பக்கம் அப்பா. ஆம், அருணுக்கு தாத்தா என்றால் உயிர். அவரின் மொத்த செல்வமும் செல்லமும் அருண்தான். ஒவ்வொரு முறை தாத்தா கிராமத்திலிருந்து வரும்போதும் அருண் அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. அப்பா எனக்கு பம்பரம் வேணும்னு அடம் பிடிப்பான் அருண். அவன் அப்பா, போடா இதெல்லாம் பெரிய பையங்க விளையாட விளையாட்டு, நீ விளையாடக்கூடாது என்று கண்டிப்புடன் கூறி அவன் அழுவதையும் லட்சியம் செய்யாமல் சென்று விடுவார். ஆனால் அதே அவன் தாத்தா அழகாக அவனுக்கு எடுத்து சொல்வார். அருண் ஏன் அழற என்பார். அவன் பம்பரம் வேணும் என்பான். இதோ வாங்கிட்டு வந்துடுறேன்யான்னு கிளம்பிடுவார். என் வீட்டுக்காரருக்கு இதுல உடன்பாடே இருக்காது. ஆனா என் அப்பா பம்பரத்துக்கு ஆணி இல்லாதபடி வாங்கி கொடுத்து, இதுதான் முதல் முறையாக கற்றுக்கொள்பவன் விடும் பம்பரம் என்று கூறி தனது பேரனை சமாதானம் செய்து விடுவார். அடுத்த முறை அவன் அப்பா எனக்கு அப்பா எனக்கு கோலி குண்டு வேணும் என்பான். அவரோ, போடா அதெல்லாம் தூக்கி போடும்போது எசக்கு எசக்கா கண்ணில் பட்டா என்ன ஆகும்னு தெரியுமா, உனக்கு எல்லாம் வாங்கி தருவேன், ஆனா இன்னும் ஒரு வருஷம் நீ பெரியவன் ஆகணும் என்பார். அவன் அழுவான். ஆனால் அதே என் அப்பா, அட அருண் இதோ வாங்கிட்டு வந்துடுறேன்யா நீ கிளம்பி போய் வாங்கிட்டும் வந்துருவார். அருண் தாத்தா சொல்றதை நீ கேட்கணும், நீ நல்ல பிள்ளையா இல்லையா என்றதும் அவன் சொல்லுங்க தாத்தா என்பான். இந்த கோலி குண்டு எந்த காரணத்தை கொண்டும் தூக்கி எறியக்கூடாது, யார் மீதும் படாத மாதிரி பாத்துக்கணும் சரியா என்பார். அவனும் சரி தாத்தா என்று கூறி அப்படியே மிகவும் எச்சரிக்கையாக விளையாடுவான். இதை பார்த்து அவன் அப்பாவே பெருமைப்படுவார். இன்னொரு நாள் அவன் அப்பாவிடம் தனக்கு கிரிக்கெட் பந்து வேண்டும் என்று அடம்பிடிப்பான். அவர் கணவரோ முடியாது என்று மிகவும் அது ஆபத்தான பந்து என்று அடித்து கூற அவன் ஓ என்று அழ ஆரம்பிச்சான். இதை அவன் கண்டு கொள்ளாது சென்று விட்டார். அப்ப வந்த தாத்தா ஏண்டா அழறன்னு கேட்டார். அவனும் விவரம் கூறினான். இதோ வாங்கிட்டு வந்துடுறையா அப்படின்னு கிளம்பி போய் வாங்கியும் வந்துட்டாரு. அருண், இந்த பந்து சின்ன பிள்ளைங்க விளையாடுற கிரிக்கெட் பந் பேட் மற்றும் பந்துன்னு வெறும் பிளாஸ்டிக் பேட் மற்றும் பந்தை கொடுப்பார். அவன் முதல்ல சற்று முரண்டாலும் தாத்தாவின் கனிவான பேச்சு மற்றும் எடுத்து சொல்லும் பதிலில் கட்டுண்டு அடங்கி விடுவான். இதையெல்லாம் அசை போட்டவள் ஓவென்று அழுதாள். என்ன செய்வது என்று அவள் விக்கித்து நிற்க அவள் கணவன் அவளை அவசரப்படுத்தினான். ஆம், இன்னும் ஒரு மணி நேரத்தில் பாடி எடுத்து விடுவார்கள். அதற்குள் அவர்கள் கிராமம் செல்ல வேண்டும். மாலதிக்கு அப்பா இறந்த துக்கத்தை கூட வெளியில காட்ட முடியாத சோகம். காரணம் அருண். அருணுக்கு மட்டும் தாத்தா இறந்தது தெரிஞ்சா என்ன ஆகும்னு அவளால நினைச்சு கூட பார்க்க தைரியம் வரல. இதுல கொடுமை என்ன என்றால், நன்றாக இருந்தவர் கோயில் சென்று தன் பேரனுக்காக அர்ச்சனையெல்லாம் செய்து கொண்டு இரவு உணவு உண்டு படுத்தவர் காலையில் எழவில்லை.
மாசிவ் அட்டாக் என்று கூறிவிட்டார்கள். மாலதிக்கு காலையிலேயே விவரம் தெரிந்தாலும் அவளால் உடனே போக முடியவில்லை. காரணம் அருண். காலையிலேயே கிராமம் போனால், அதுவும் அவன் உயிருக்குயிரான தாத்தா இறந்து விட்டார் என்பதை அறிந்தால், ஐயோ அவளால் என்ன அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. எனவே தன் அப்பாவின் பாடி எடுக்க ஒரு மணி நேரம் முன் சென்றால் போதும் என்று முடிவெடுத்தார்கள். அதன்படி கிராமத்துக்கு சென்றாகிவிட்டது. இதில் ஒரு பெரிய கொடுமை உண்டு. தாத்தாவிற்கு ஒரு பெரிய சகோதரர் இருக்கிறார். அவர் இன்னும் நன்றாகத்தான் இருக்கிறார். அவர்தான் மிகுந்த சோகத்துடன் தன் தம்பி அருகிலேயே அமர்ந்து கொண்டிருந்தார். தம்பி பேரன் அருண் விவரம் தன் தம்பி அவன் மீது வைத்திருந்த பாசம், அருணுக்காக தாத்தா மீது இருந்த பாசம், அருணுக்கு தாத்தா மீது இருந்த பாசம் அத்தனையும் அவருக்கு தெரியும். அவர்கள் வந்ததும் மாலதி துக்கம் தாழாமல் அப்பா என்று ஓவென்று ஒப்பாரி வைக்க அருண் ஒன்றும் புரியாமல் தவித்தான். பெரிய கிராம வீடு. அங்கும் இங்கும் ஓடினான். அவன் தாத்தா தாத்தா என்று அவரை தேடி தேடிதான் ஓடினான். பிணமாக கிடப்பது தன் தாத்தா என்று அவனுக்கு தெரியாது. கடைசியில் பாட்டியிடம் வந்து, பாட்டி எங்க தாத்தா என்று கேட்க அருகில் கிடந்த உடலை காட்டி, இதுதாண்டா உன் தாத்தா, நல்லா பாத்துக்கோ என்று உணர்ச்சி மேலிட்டு கூறி ஓவென்று அழுதாள். இனி உனக்கு யாருடா நீ கேட்டதெல்லாம் வாங்கி தருவாங்க என்று ஒப்பாரி வைத்தபடி கேட்க அருண் அப்போதுதான் தாத்தாவை பார்த்தான். தாத்தா தாத்தா நீ செத்துட்டியா? பாட்டி சொல்றாங்க, தாத்தா எனக்கு வேணும், உடனே வாங்கிட்டு வாங்க என்று அவன் ஓவென்று புரண்டு அழுதான். என்னடா வேணும்? பெரிய தாத்தா கேட்டார். எனக்கு தாத்தா வேணும், அவர் ஓவென்று அவன் கூச்சலிட்டான். அருண், நீயே அதை தாத்தா கிட்ட கேட்கிறியா என்று பெரிய தாத்தா கூற உடனே அருண், தாத்தா எனக்கு உங்க உயிர் வேணும், எம்மன் கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க என்று உரக்க குரலிட்டான். இதோ வாங்கிட்டு வந்துடுறேயா. ஒரு குரல் ஓங்கி கேட்டது. அனைவர் நாடியும் ஒடுங்கியது. யாரது? அப்படியே தாத்தா குரல் என்று பார்க்க போது அப்படி சொன்னது தாத்தாவின் அண்ணன் தான் அருகிலிருந்து கூறினார். அவர் குரலும் அருண் தாத்தாவின் குரலும் ஒரே மாதிரி இருந்தது. அருண் இது தாத்தாவின் குரல் தான் என்று நம்பினான். உடன் தாத்தாவின் உடல் எடுக்கப்பட்ட போது அவன் வரவில்லை. அருண், இதோ என் உயிரை வாங்கிக்கிட்டு வர எமன் கிட்ட நான் போகணும் இல்லையா, வழிவிடு என்று அவன் அண்ணனை மீண்டும் உரக்க கூற அது தன் தாத்தாவாகவே என்று நம்பிய அருண் அவர் உடல் செல்ல அனுமதித்தான். மற்றவர்கள் பெரும் குரலில் அழுத போது, ஏன் அழறீங்க? தாத்தா வாங்கிட்டு வரேன்னு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொன்னா வாங்கிட்டு வராம வரமாட்டாரு. இப்ப அவர் உயிரோட வருவாரு பாருங்க என்றானே, அதுதான் சோகத்தின் மொத்த உச்சம், ஹைலைட். இவன் மன்னை முருகன். நன்றி.